வெள்ளி விலை ஏறி போச்சு, தங்க விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. ஜனங்களால வாங்க முடியல. இந்த அளவுக்கு விற்பனை நடந்தால் நாங்கள் தொழில் நடத்த முடியாது என்று புலம்புகிற அளவுக்கு டிவி பண்றவன், ஃப்ரிட்ஜ் பண்றவன், மற்றவன் பண்றவன் இவெல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் விலையை குறைச்சாதாங்க ஆச்சு. அவன் லாபத்தை குறைச்சிக்க மாட்டான். நம்ம கவர்மெண்ட் அவனும் சேர்ந்து பேசியிருக்கான். GST குறைப்புக்கு பின்னால் இதெல்லாம் இருக்கு. இப்ப GST குறைச்சாச்சு, கொஞ்சம் குறைச்சாச்சு, விலை இறங்கியாச்சு பார்த்தா விலை இறங்க மாட்டேங்குது. அது பெரும்பாலும் அங்கதான் இருக்கு. சில விஷயங்கள் பில்லு போட்டு இப்போ நீங்க டிவி வாங்குறீங்க அல்லது ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க விலை குறைப்பு தெரியும். அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்முடைய பொருட்களுக்கு எது முக்கியமானது? எது? சாப்பாடு தானே, நம்முடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. அதுக்கெல்லாம் ஒன்றும் குறைஞ்சி தெரியாது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் எது இல்லாமலும் நாம் இருக்க முடியுமோ அந்த பொருட்களுக்கு விலை குறையும். எது இல்லாமலும் நாம் வாழ முடியுமோ அந்த பொருட்களுக்கு விலை குறையும். எது இல்லாமல் என்னை போன்றவர்களெல்லாம் சின்ன வயதில் இருந்தோமோ, எனக்கு என்ன ஃப்ரிட்ஜு தெரியுமா? டிவியே தெரியாது, ரேடியோவே தெரியாது. ஒரே ஒரு வீட்டுல ரேடியோ இருக்கும், அங்க பாட்டு போட்டாலும் அங்க போய் வெளியே நின்றுட்டு கேட்டுட்டு இருப்போம். அதை தடுக்க முடியாதுல்ல பாட்டு. இந்த கஷ்டங்கள்னாலதான் செத்தாலும் பாட்டு, கல்யாணம்னாலும் பாட்டு, பிள்ளை வயசுக்கு வந்தாலும் பாட்டுன்னு பாட்டா போட்டு கிடந்தாங்க. பாட்டு கேட்காத அந்த கொடுமை தீர்த்துக்கிறது கிராமங்கள். இல்லைன்னா அப்படிலாம் பாட்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. மைக் செட்டுனா மைக் செட்டு தான். இதெல்லாம் நமக்கு முடியாத, நமக்கு கிடைக்காதா என்று நாம் ஏங்கிய அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை ஏழை மக்கள் அவர்கள் வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷத்தின் போது போட்டு அனுபவிச்சுக்கிறது. இன்னும் அவ்வளவு தூரம் பாட வேண்டிய அவசியம் இருக்குது. அவன் இந்த ரேடியோ போன வர்றவன் கல்யாண வீட்டில் வந்து போனால் போட்டும் போனான்னு பாட்டு போடுவான். ஏ யாரும் அந்த போட்டா என்ன போடுறேன் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு அம்மாட்டெல்லாம் இந்த கிராம போனை போட்டு விட்டானா அது பாடுது. அதனால அந்த மாதிரி இப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சின்ன வயசுல பார்க்காத அப்படிப்பட்ட பொருட்கள் அது இல்லாமல் வாழ முடியும். இப்ப கார் இல்லாமல் வாழ முடியாதா? அது அல்லது நீங்க செல்லு இல்லாமல் வாழ முடியாதா? அல்லது 1 லட்சம் ரூபாய் செல்லு இருந்தாதான் வாழ முடியுமா? 3000 ரூபாய் இருந்தா பத்தாதா?
ஆனா இது எல்லாம் நமக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி பொருட்களுக்கு கொஞ்சம் விலையை குறைச்சாதான், கொஞ்சம் வித்தாதான் அந்த தொழில் நடக்க முதலாளி நல்லா இருப்பான். இதெல்லாம் சேர்ந்து இருக்கு அதுக்கு பின்னாடி. சரி ரைட்டு, குறைச்சிட்டீங்க. அந்த மாதிரி சொல்லுது, நான் வந்து GST குறைச்சிட்டேன், இனிமேல் மக்கள் கையில் என்ன ஆகும்? பணம் புரளும். பணம் நல்ல ஜாக்கிரதையா இருங்க, கையை வந்து அது புரண்டுக்கிறண்டு கீழே விழுந்துடக்கூடாது, புரளும். விஷயம் என்னன்னா, இப்ப எங்க ஆளுக்கு இந்த பென்ஷனை கொடுத்து இந்த பணப்பலனை கொடுத்துருந்தா பணம் புரளாதா? எவ்வளோங்க பணம்? 3500 கோடி. நீ 3500 கோடி ரூபாய் நீ 25 மாசம் கழிச்சு கொடுத்துருந்தேன்னா, அல்லது மாசம் மாசம் 2 கோடியோ 5 கோடியோ வந்திருக்கும் ரிட்டையர் ஆக ரிட்டையர் ஆக. அதை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் முழுவதும் சந்தைக்கு தானே வந்திருக்கும், மார்க்கெட்டுக்கு தானே வந்திருக்கும், கடைக்கு தானே வந்திருக்கும். அந்த பணம் வராம உன் கையிலேயே கிடக்குது. அப்ப என் கையில பணம் புரளாம இருந்தாலும் பரவாயில்ல. இப்படிதான் ஒவ்வொன்று. பஞ்சப்படிங்கிறது வந்து பஞ்சத்தை போக்குறது கொடுக்கறதுன்னு பேரு. இந்த கஞ்சாம்பட்டிக்காரனுங்க அதையும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. ஓய்வூதியக்காரனோடுக்கு பென்ஷன்காரனுக்கு வழக்கு போட்டு மண்ணாங்கட்டி போட்டு எல்லாம் போட்டாங்கன்னா இப்போ வந்திருக்காது, இன்னும் இன்னும் பாக்கி இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற ஒரு அரசை நாம வந்து எதிர்த்து போராடாம சண்டை போடாம என்ன செய்ய முடியும்? அவங்க வருத்தப்படுறாங்க, என்ன நீங்க இப்படி சண்டை போடுறீங்க, போராடுவது எப்படி, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு கேட்குறீங்க.